இந்தியா பண்ணது மிகப்பெரிய ஏமாற்று வேலை, சதி வேலை, இதை ஏற்றுக்க முடியாது எங்களால். ஸோ கண்டிப்பாக உடனே மேட்சை கழிச்சு ரீமேட்ச் வைங்க அப்படிங்கிற மாதிரி இப்போது அக்தர் அவர்கள் கண் கலங்கி பேசியிருக்காரு. அதாவது பாகிஸ்தானுடைய மிக முன்னாள் வீரரான அக்தர் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியா பண்ணது மிகப்பெரிய சதி வேலைப்பா, எப்படி நாங்கள் ஏற்றுக்க முடியும்? இந்தியா சதி வேலை பண்ணியிருக்காங்க, கூட்டு சதி நடந்திருக்கு, எல்லாருமே இது ஒரு மேட்ச் ஃபிக்ஸிங் தான், உடனே மேட்சை கழிச்சிட்டு ரீமேட்ச் வைங்க. எதற்காக ரீமேட்ச் வைக்கணும் நீங்கள் யோசிக்கலாம். நேற்று இந்தியா ஏழு ரன் வச்சா ஜெயிச்சாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இந்தியா முதல் பேட்டிங் பண்ணாங்க, நூற்றி எழுபத்தாறு ரன் அடிச்சாங்க. ஆனால் செகண்ட் பேட்டிங் பண்ண வந்த சவுத் ஆஃப்ரிக்காவை ஒன்றுமே பண்ண விடாம திணற அடிச்சாங்க இந்திய பவுலர்கள். அப்படி ஒவ்வொரு விக்கெட்டுமே முத்தான விக்கெட்டுகளாக இருந்துச்சு. ஒவ்வொரு விக்கெட்டும் எடுக்கிறதுக்கு இந்தியா தடுமானது, ஒவ்வொரு பார்ட்னர்ஷிப்பும் உடைக்க முடியல. அவங்க சவுத் ஆஃப்ரிக்கா ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் ஒரு ஒரு பார்ட்னர்ஷிப்பாக வலுப்படுத்தினாங்க. ஆனால் நீங்கள் என்னதான் சிமெண்டை கொண்டு கல்லை கொண்டு வச்சு வீடை கட்டினாலும் தகர்த்து எரிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒவ்வொரு பவுலரும் வந்து அவங்களோட திறமையான பவுலிங் காட்டி ஒவ்வொரு வீரர்களையும் அடித்து துவம்சம் பண்ணாங்க. அப்படி எல்லா விக்கெட்லையும் பறிச்சாலும் கூட கடைசி இடத்துல கிளாஸ்ன்னு வந்து வெறும் இருபத்தி ஒரு ரன்களில் சாரி இருபத்தி ஒரு பால்களில் ஐம்பது ரன் அடிச்சு இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியை பரிசளிக்க விரும்பினாரு. ஸோ மேட்சை தோத்துட்டோம் நம்ம நினச்சிட்டோம். அப்போ தான் ஹர்திக் பாண்டியா உள்ளே வந்து கிளாஸ்னா தட்டி தடுமாறி தூக்கி கொண்டு போய் வெளியில போட்டு வந்தார். ஸோ கிளாசன் போனதுக்கு பிறகு மீண்டும் இந்தியா பக்கம் மேட்ச் திரும்ப நினச்சோம். ஆனால் டேவிட் மில்லர் உள்ள இருந்தது இந்தியாவுக்கு மிகப்பெரிய பாதிப்பு தான். அந்த நேரத்தில் இருபது பாலுக்கு இருபது ரன் அடிச்சாலே மேட்சை ஜெயிச்சுனா நினச்சாங்க. ஸோ இந்தியா பக்கம் இருந்த வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அறுபது எழுபது பர்சன்ட்டுக்கு மேலே சவுத் ஆப்பிரிக்கா பக்கம் திரும்பிடுச்சு. ஸோ மேட்ச் முடிஞ்சிச்சு அவ்வளோதான் நினச்சோம். ஆனால் அந்த இடத்துல மீண்டும் ரோஹித் சர்மா தலைமையில் நம்ம ஹர்திக் பாண்டியாட்ட பேச்சுவார்த்தை பண்ணப்பட்டு மீண்டும் வந்து நம்ம பாண்டியா போட்ட அழகான பாலை டேவிட் மில்லர் சிக்ஸுக்கு ட்ரை அடித்து ட்ரை பண்ணார். ஆனால் அந்த இடத்துல யாருமே ஃபீல்டர் கிடையாது. சூர்யா பத்து கிலோமீட்டர் தள்ளி இருந்தாலும் பரவாயில்ல, நான் போறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஓடி வந்து கஷ்டப்பட்டு சிக்ஸர் எல்லாம் தாவி குதிச்சு அந்த பாலை பிடிச்சி விக்கெட் எடுத்தாங்க. அந்த விக்கெட் தான் மேட்சை ஒட்டுமொத்தமாக இந்தியா பக்கம் திருப்பி விட்டுச்சு வெற்றிக்கு. அதன் பிறகு தான் இந்தியா வெற்றியும் பெற்றாங்க. ஆனால் இந்த இடத்துல அக்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சூரியகுமார் யாதவ் ஓடி வந்து தடுமாறி பாலை பிடிச்சாலும் ஓகே தான், இல்லைன்னு சொல்ல சூப்பரான கேட்ச் தான். ஆனால் அது கேட்சே கிடையாது. சூரியகுமாருடைய ஷூ லேசானது அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பவுண்டரி லைனில் பட்டிருக்கு. அதை யாருமே சரியாக கவனிக்கவே இல்லை. அப்படி கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா அது அங்கேயே அவுட் கொடுத்துருக்க கூடாது, not out தான், அது சிக்ஸ். ஸோ சிக்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த ரெண்டு பால்ல டேவிட் மில்லர் இந்த மேட்ச் ஜெயிச்சு முடிச்சிருப்பான். ஸோ அந்த ஒரு பால்ல சூர்யா மற்றும் பாண்டியா செஞ்சு செய்த சதி வேலை தான் இன்னைக்கு இந்தியாவை ஜெயிக்க வச்சிருக்கு. அதனால இந்த சதி வேலையால இப்போ சவுத் ஆப்பிரிக்கா தோத்து போயிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக சவுத் ஆப்பிரிக்கா தோல்வியை எங்களால் ஏற்றுக்க முடியாது. இந்த மேட்சை நீங்கள் ரீமேட்ச் வச்சே தீரணும். இப்படி இந்தியா ஒவ்வொரு முறையும் ஏமாற்றி ஏமாற்றி தான் இந்த டி டுவெண்ட்டி மேட்ச்ல ஜெயிச்சு இவ்வளோ வந்திருக்காங்க. ஸோ உடனடியாக இந்த மேட்ச் ரீமேட்ச் வைக்கல அப்படின்னா கண்டிப்பாக Cricket வாரியம் மிகப்பெரிய ஒரு நஷ்டத்துக்கு சந்திக்க நேரிடும் அப்படிங்கிற மாதிரி இப்போ அக்தர் அவர்கள் நேரடியாக ஐசிசிக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காரு. ஸோ உண்மையிலேயே அங்கே சூரியகுமார் பிடிச்ச கேட்சில் அப்படி ஷூ லேசானது பவுண்டரியான பட்டிருந்தா கண்டிப்பாக அம்பையர்கள் அப்பயே சொல்லியிருப்பாங்க. ஆனால் இவர் இப்போ தூக்கி போட்டிருக்க இந்த மிகப்பெரிய குண்டானது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு.